ஆன்மீகம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
ஒரு நாள் அர்ஜுனன் வனத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தான். அப்போது வழியில் ஓரிடத்தில் ஒரு குரங்கு ராமநாமம் ஜபித்து கொண்டிருந்ததை பார்த்தான். அவனுக்கு நீண்ட நாளாகவே ஒரு சந்தேகம் இருந்தது. ராமர் மிகச்சிறந்த வில்லாளி என்று சொல்கிறார்களே, அப்படி அவர் உண்மையிலேயே வில்லாளி என்றால் சேதுவுக்கும் இலங்கைக்கும் இடையில் வில்லால் பாலம் கட்டாமல் ஏன் வானரங்களை கொண்டு பாலம் கட்ட வேண்டும் என்பதுதான் அந்த சந்தேகம். தன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ள ஒரு வழி கிடைத்து விட்டது என்று நினைத்த அர்ஜுனன் அந்த வானரத்திடம் சென்று, வானரமே, உன் ராமனுக்கு வலிமை இல்லையா? அவன் சிறந்த வில் வீரன் என்று சொல்கிறார்களே, அது உண்மையானால் அவன் ஏன் வில்லால் பாலம் அமைக்காமல் வானரங்களின் உதவியை நாட வேண்டும் என்று கேட்டான். அர்ஜுனனின் இந்த ஆணவ பேச்சால் தியானம் கலைந்தது அனுமனுக்கு. தன் எதிரே நிற்பது அர்ஜுனன் என்பதை அறிந்து கொண்ட அனுமன் அர்ஜுனனின் அகந்தையை ஒடுக்க முடிவு செய்தார். சரங்களால் கட்டப்படும் சரப்பாலம் என் ஒருவனின் பாரத்தையே தாங்காதெனில் ஒட்டுமொத்த வானரங்களின் பாரத்தை எப்படி தாங்கும் என்று அனுமன் கேட்டார். உடனே அர்ஜுனன், ஏன் தாங்காது? என்னால் முடியும். நான் ஒரு பாலம் கட்டுகிறேன், உன் ஒட்டுமொத்த வானர கூட்டங்களையும் அது தாங்கும் என்றான். பந்தயத்தில் ஜெயிக்காவிட்டால் தீயில் குதித்து இறந்து விடுவேன் என்றும் கூறினார். அவர் தனது திறமையை நம்பியதால் இவ்வாறு கூறினார். நான் வெற்றி பெறவில்லை என்றால் என்றென்றும் உனது சேவகனாக இருப்பேன் என்றார் அனுமன். பின்னர் பந்தயம் தொடங்கியது மற்றும் அர்ஜுனன் சரப்பாலம் கட்டத் தொடங்கினார். அனுமனோ ஒரு ஓரத்தில் அமர்ந்து ராமநாமம் ஜபித்துக் கொண்டிருந்தார். பாலம் கட்டி முடித்தான் அர்ஜுனன். அனுமன் அதன் மீது ஏற ஆரம்பித்தார். முதல் அடியை எடுத்து வைத்த கணமே பாலம் சுக்குநூறானது. அனுமனுக்கோ எல்லையற்ற மகிழ்ச்சி. அர்ஜுனனோ அவமானத்தில் தலை குனிந்தான். போரில் எப்படியாவது வெல்ல வேண்டும், என் சகோதரர்களை காப்பாற்ற வேண்டும் என்று பாதுபதாஸ்திரத்தை தேடி வந்தேன். ஆணவத்தால் வானரத்திடம் தோற்றுவிட்டேன். கிருஷ்ணா, நீதான் என்னை மன்னிக்க வேண்டும் என்றவாறு வேள்வித்தீ வளர்த்து அதில் குதிக்க தயாரானான். அனுமன் எவ்வளவோ தடுத்தும் அர்ஜுனன் கேட்கவில்லை. அப்போது ஒரு குரல், இங்கே நடப்பது என்ன என்று கேட்டது. குரல் கேட்ட திசையில் இருவரும் பார்த்தனர். அந்தணர் ஒருவர் தென்பட்டார். இருவரின் அருகே வந்து நடந்தவற்றை கேட்டறிந்தார். பின்பு அவர், எந்த ஒரு பந்தயத்திற்குமே சாட்சி என்பது மிக அவசியமானது. சாட்சியே இல்லாமல் நீங்கள் இருவரும் செய்தது ஒருபோதும் பந்தயம் ஆகாது என்றார். தொடர்ந்து நீ பாலம் கட்டு, இப்போது வானரம் அதை உடைக்கட்டும், பின்பு யார் பலசாலி என்பதை முடிவு செய்து கொள்ளலாம் என்றார். அர்ஜுனனும் அனுமனும் ஒப்புக்கொண்டனர். போன முறைதான் தோற்றுவிட்டோம், எனவே இந்த முறை கிருஷ்ணனை நினைத்து கொண்டே கட்டுவோம் என்று முடிவெடுத்தான் அர்ஜுனன். எனவே கிருஷ்ணா கிருஷ்ணா என்று ஜபித்து கொண்டே பாலம் கட்டி முடித்தான். சென்ற முறையே எளிதாக வென்றுவிட்டோம், இந்த முறையும் வென்று விடலாம் என்ற கர்வத்தோடு ராமநாமம் சொல்லாமல் பாலத்தில் ஏறினார் அனுமன். பாலம் அப்படியே இருந்தது. ஓடினார், குதித்தார், பாலம் ஒன்றுமே ஆகவில்லை. பரிதாபத்தோடு நின்ற அனுமனை பார்த்த அர்ஜுனன், பார்த்தாயா எங்கள் கண்ணன் மகிமையை, இப்போது சொல், எங்கள் கண்ணன்தானே வலிமையானவர் என்று கேட்டான். அர்ஜுனனின் இந்த கேள்வி அனுமனுக்கு மேலும் குழப்பத்தை தந்தது. அந்தணர் அருகே வந்து யார் நீங்கள் என்று கேட்டான். அந்தணரின் உருவம் மறைந்து பரந்தாமன் காட்சி தரவே இருவரும் அவர் கால்களில் விழுந்து ஆசி பெறுகின்றனர். பகவான் வாய் திறந்தார், நீங்கள் இருவருமே தோற்கவில்லை, வென்றது கடவுள் பக்தியும் நாமஸ்மரணையும் தான். இறைவன் விடவும் இறைவனின் நாமம் அதிக வலிமை உள்ளது. அர்ஜுனன் முதல் முறை பாலம் கட்டும்போது தன்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று ஆணவத்தோடு பாலம் கட்டினான். அனுமனோ எப்படியாவது வெல்ல வேண்டும் என்று ராமநாமத்தை ஜபித்தான். எனவே அனுமனின் வெற்றி ராமநாமத்தால் உறுதியானது. மறுமுறை போட்டி நடந்தபோது அகந்தை ஒளிந்த அர்ஜுனன் என்னை நினைத்தபடி பாலம் கட்டினான். அனுமனோ தன் பலத்தை நம்பி இறைவனை நாடாமல் தோற்றான். எனவே இருமுறையும் வென்றது நாமஸ்மரணையே என்றார். கர்வம் தோன்றினால் கடமைகளும் பொறுப்புகளும் மறந்துவிடும். எனவேதான் தேவையற்ற சந்தேகம் தோன்றி அனுமனை சீண்டினான் அர்ஜுனன். அப்போதுதான் தான் சீண்டிய வானரம் அனுமன் என்பதை அறிந்தான் அர்ஜுனன். உடனே அனுமனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். உங்கள் இருவரின் பக்தியும் எல்லையற்றது, ஆனால் இறைவன் ஒருவன்தான் என்பதை உணர மறந்துவிட்டீர்கள். இதை உணர்த்தவே இந்த நாடகம் என்று சொல்லி இருவருக்கும் ஆசி வழங்கி மறைந்தார் பகவான் கிருஷ்ணன். சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>